மாய மனிதன். பழைய காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் முருகன் என்ற ஒரு ஏழை இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் பெற்றோர்கள் இறந்து விட்டதால் அவன் தனியாக வயலில் வேலை செய்து கஷ்டப்பட்டு வாழ்ந்து வந்தான். அவனுக்கு எந்த விதமான செல்வமும் இல்லை. ஆனால் அவன் மனதில் ஒரு பெரிய கனவு இருந்தது. அவன் தனது கிராமத்தை விட்டு வெளியேறி ஒரு பெரிய நகரத்தில் செல்வந்தராக வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டான். ஒரு நாள் முருகன் காட்டில் வழி தவறி ஒரு மரத்தடியில் ஒரு விசித்திரமான மனிதனை சந்தித்தான். அந்த மனிதன் உடம்பு முழுவதும் பச்சை நிறத்தில் ஒளிர்வது போல் இருந்தது. அவனுடைய கண்கள் மாயத்தனமாக பிரகாசித்தன. அவன் தன்னை மாய மனிதன் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டான். மாய மனிதன் முருகனிடம், உனக்கு என்ன வேண்டும்? நான் உன் ஆசையை நிறைவேற்றுவேன். ஆனால் அது உன் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றும் என்றான். முருகன் சிறிது நேரம் யோசித்தான். பிறகு, எனக்கு நிறைய பணம் வேண்டும். நான் ஒரு செல்வந்தனாக வாழ வேண்டும் என்று கேட்டான். மாய மனிதன் சிரித்துக்கொண்டே, சரி, உனக்கு பணம் கிடைக்கும். ஆனால் நீ அதை எப்படி பயன்படுத்துகிறாய் என்பதை கவனி என்று எச்சரித்தான். அவன் தன் கையை அசைத்தான். உடனே முருகனின் பையில் தங்க நாணயங்கள் நிரம்பின. முருகன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். அவன் உடனே நகரத்திற்கு சென்று பெரிய மாளிகை வாங்கினான். நல்ல உடைகள் அணிந்தான். சுவையான உணவுகள் சாப்பிட்டான். ஆனால் சில நாட்களில் அவன் மனம் மாறியது. அவன் தன்னை ஒரு பெரிய மனிதன் என்று நினைத்து ஏழைகளை அவமானப்படுத்த ஆரம்பித்தான். அவன் தன்னை தவிர மற்றவர்களை கண்டு கொள்ளாமல் கர்வத்துடன் நடந்து கொண்டான். ஒரு நாள் மாய மனிதன் மீண்டும் முருகனை சந்தித்தான். உன் ஆசை நிறைவேறியது. ஆனால் நீ அதை தவறாக பயன்படுத்துகிறாய் என்று கூறினான். முருகன் கோபத்துடன், நீ யார் எனக்கு புத்திமதி சொல்வதற்கு? நான் இப்பொழுது ஒரு பெரிய மனிதன் என்று சீறினான். மாய மனிதன் பெருமூச்சு விட்டு, நீ உன் மனித தன்மையை இழந்து விட்டாய். இனி உனக்கு இந்த செல்வம் தேவையில்லை என்று கூறினான். உடனே முருகனின் பணம் மறைந்தது. அவனுடைய மாளிகை காணாமல் போயிற்று. அவன் மீண்டும் ஏழையாகி தன் கிராமத்திற்கு திரும்பினான். அன்று முதல் முருகன் தன் தவறை உணர்ந்தான். அவன் கடினமாக உழைக்க தொடங்கினான். ஆனால் இந்த முறை அவன் தன்னலமின்றி மற்றவர்களுக்கும் உதவினான். அவனுடைய நல்லொழுக்கத்தை கண்ட மாய மனிதன் அவனை மீண்டும் சந்தித்து, இப்பொழுது நீ உன் உண்மையான செல்வத்தை பெற்றுவிட்டாய் என்று வாழ்த்தினான். செல்வம் மட்டுமே மகிழ்ச்சியை தராது. நல்ல மனம் மற்றும் பிறருக்கு உதவும் பண்பே உண்மையான வாழ்க்கையின் செல்வம். இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்போ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.